இந்த இடத்துல நாம வந்து சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அந்த சுக்கிரன் அப்படின்ற வழிபாடை நீங்க ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்க வீட்டுல வெட்டிவேர் விநாயகரை தலைவாசலுக்கு மேல மாட்டுங்க. அந்த வெட்டிவேர் விநாயகரை தினசரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பன்னீர், அந்த பன்னீர்ல வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இந்த வந்து நல்லா பவுடர் பண்ணி அந்த பன்னீர்ல மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த வெட்டிவேர் விநாயகரை தினசரி எடுத்து அதுல வந்து ஒரு 5 நிமிடம் ஊற வைத்து பின்பு அது நன்றாக உலர்ந்த பிறகுல நல்லா வந்து அதை அந்த தண்ணி வந்து ஈரப்பதத்தோடு, அதாவது ஒழுகாம இருக்கிற நிலைக்கு மாற்றிட்டு நீங்க என்ன பண்ணிடணும்னா மீண்டும் தலைவாசல்ல மாட்டிடணும். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய தலைவாசல்ல, தலைவாசல் என்பது சுக்கிரன் ராகு, அந்த மனம் சுக்கிரனை வசியப்படுத்தும். அந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா கேதுவினுடைய அம்சமாக இருப்பதினால நாம் உருவாக்கி நம் வீட்டுக்கு எடுத்து வரக்கூடிய தன வரவை கட்டாயமாக நம் வீட்டிற்கு வெளியே செல்லாமல் அவர் தடுத்து நிறுத்தி வாயில் கணபதியாகவும் அதே சமயத்தில் நம்மளுடைய பொருளை சேமிப்பாக மாற்றக்கூடிய வல்லமையை தரக்கூடிய ஒரு அதிசிறந்த பரிகாரம் இந்த பன்னீர். அதே போல வந்து பச்சை கற்பூரம், இந்த ஜாதிக்காய் நிலையில.